என் அன்புக்குரியவர்களே, அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் மனதார வாழ்த்துகின்றேன். இந்த நாள் கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற ஒரு புதிய நாள், ஒரு விசேஷமான நாள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய ஆவலோடு இருக்கிறார். அதற்காக உங்களை தேடி வருகிறார், உங்களோடு இடைப்படுகிறார், உங்களோடு கூட பேசுகிறார். அற்புதமான தேவன் சொன்ன ஒரு வார்த்தையை நான் வேதத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதலியாமல் என் வசனத்தை காத்து கொண்டபடினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். ஆண்டவர் நம்மிடத்தில் பூரணத்தை எதிர்பார்க்கிறதில்லை. நாம் எல்லாரும் பலவீனர்கள் என்று ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் உங்களிடத்தில் இருக்கிற அந்த கொஞ்ச பலனை வைத்து ஆண்டவரை நீ சேவிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் விசுவாசத்தை காத்து கொண்டபடினால் இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? உனக்கு முன்பாக திறந்த வாசல் இருக்கிறது மகனே, நான் அதை திறந்தால் யாரும் பூட்ட முடியாது. எத்தனையோ நாட்கள் சில காரியங்களுக்கு கர்த்தர் திறந்த வாசலை தர வேண்டும், ஆண்டவர் எனக்கு ஆசீர்வாத வாசலை திறக்க வேண்டும் என்று கண்ணீரோடு கெஞ்சினீர்கள், ஜெபித்தீர்கள், மன்றாடினீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், என் நாமத்தை மறுதலியாமல் நீ உண்மையாய் வாழ்ந்தால் உனக்காக நான் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். கர்த்தர் யாரிடத்திலும் தாலந்துகளை திறமைகளை பார்த்து உயர்த்துகிறது இல்லை. அவருடைய நாமத்தை பற்றி கொண்டு அவருடைய நாமத்தை மறுதலிக்காமல் விசுவாசத்தோடு காத்திருக்கிற மக்களுக்கு திறந்த வாசல் இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்கிற வார்த்தை, என் மகனே, என் மகளே, உனக்காக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். அது ஒருவேளை இந்த வருஷத்தின் துவக்கத்திலேயே நீங்கள் அதை காணலாம், இல்லை என்றால் வருஷத்தின் நடுவிலே அதை உங்களுக்காக ஆண்டவர் திறக்கலாம். எப்படியோ உங்களுக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். தைரியம் கொண்டு முன்னேறுங்கள். கர்த்தர் திறந்தால் அதை யாரும் அடைக்க முடியாது. அந்த வாசல் வழியாய் பிரவேசியுங்கள், நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். கிருபையுள்ள தேவனே, நல்ல ஆண்டவரே, கொஞ்ச பலன் இருந்தும் உங்க நாமத்தை மறுதலியாமல் உங்க வசனத்தை காத்து கொண்டபடினால் திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் என்று நீங்க கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி அப்பா. உங்க பிள்ளைங்க ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். தனக்கு பூரண பலன் இல்லை, தனக்கு அதிக பலன் இல்லை, ஆண்டவருக்காக பெரிதாய் வாழ முடியவில்லை என்று அவர்கள் படுகிற கவலைகளை எல்லாம் எடுத்து போட்டு கொஞ்ச பலனை கொண்டு உமக்காய் வாழ உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. திறந்த வாசலை தேவன் வைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒருவரும் அதை பூட்ட மாட்டான் என்று வாக்கு பண்ணியிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நீங்க திறந்ததை யாரும் பூட்ட முடியாத ஆண்டவரே, உங்க பிள்ளைகளுக்கு புது வாசல்களை திறப்பீராக, புது நன்மைகளை தருவீராக. இந்த நாள் முழுவதும் உடைய பிள்ளைகளோடு கூட இருந்து வழி நடத்துங்கப்பா. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்காய் திறந்த வாசலை வைத்திருக்கிறார். தைரியம் கொண்டு பிரவேசியுங்கள். பெரிய காரியங்களை ஆண்டவர் உங்களுக்காய் செய்வார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.